ஶ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன கதை. இருவரில் யார் உயர்ந்த துறவி? ஒரு கணவனும் அவன் மனைவியும் உலக வாழ்வில் விரக்தியுற்று ஒரு சேரச் சந்நியாசம் பெற்றுக்கொண்டு தீர்த்த யாத்திரைக்காக இணைந்து சென்றனர். ஒரு சமயம் அவர்கள் ஒரு வழியே சென்று கொண்டிருக்கையில் சற்று முன்னே போன கணவன் பாதையில் வைரக்கல் ஒன்று கிடப்பதைக் கண்டான். அதைத் தன் மனைவி கண்டால் எங்கே ஒருவேளை அதன் மீது ஆசைப்பட்டு சந்நியாச பலத்தை இழந்துவிடப் போகிறாளோ என்று கருதி அம்மனிதன் அதை புதைத்துவிட எண்ணித் தரையைத் தோண்டினான். தோண்டிக் கொண்டிருக்கையில் அவன் மனைவி நெருங்கி வந்து என்ன விஷயம் என்று கேட்டாள். அவன் ஏதோ மழுப்பலாகப் பதில் சொன்னான். ஆயினும் அவள் வைரத்தைக் கண்டு தன் கணவனுடைய மனக்கருத்தை எறிந்து, சுவாமி, வைரத்துக்கும் மண்ணாங்கட்டிக்குமுள்ள வித்தியாசம் தங்களுக்கு இன்னும் தெரிகிறதென்றால் தாங்கள் ஏன் உலகத்தை துறந்து வந்தீர்கள் என்று அவன் மனத்திற்படும்படி கேட்டாள். ஒன்றை இன்னொன்றை விட உயர்வாகக் கருதும் பேத புத்தி மனத்தில் இருக்கும் வரை துறவு இன்னும் சரியாக கைகூடவில்லை என்று பொருள். ஓட்டையும் செம்பொன்னையும் ஒக்கப் பார்ப்பதே உயர்ந்த துறவு. ஆதாரம் 1942இல் வெளிவந்த ஶ்ரீ ராமகிருஷ்ணர் கதைகள் என்னும் நூல்.